பருத்தி என்றால் செடி வளர்ந்தது பருவ பெண்ணை போலே, அந்த கரிசல் கழனி மேலே. அது சிரித்த அழகில் காய் வெடித்தது சின்ன குழந்தை போலே, அந்த வண்ண செடியின் மேலே. சலவை செய்து வாசம் போட்டு தங்கம் போல எடுத்து பின் அங்கம் பொலிய உடுத்து, தன் நிலைமை மாறி கிழிந்த பின்பு நிலத்தில் என்னை விடுத்து, சுட்ட சோற்று பானை சட்டி தூக்கி இறக்கி வைக்க என் தூய உடலை தந்தேன். நிலை கெட்டு போன செல்வர் போல கேள்வியின்றி நின்றேன். சுற்ற சோற்று பானை சட்டி தூக்கி இறக்கி வைக்க என் தூய உடலை தந்தேன். நிலை கெட்டு போன செல்வர் போல கேள்வியின்றி நின்றேன். இன்று கேலி வாழ்க்கை கண்டேன். பந்தல் போட்டு மணம் முடித்த பருவ உடலில் துள்ளி என் பழைய கதை சொல்லி ஏங்கும் கந்தல் கதை கேட்ட பெண்கும் காலம் அறிந்து கொள்வீர், வாழ்வை காத்து கொள்வீர். மேனி அழகும் காசு பணமும் இருக்கும் வரைக்கும் லாபம், அதை இழந்து விட்டால் பாவம். பின் ஞானி போல பாட வேண்டும் நாய்களுக்கும் கோபம். இதுவே நான் படிக்கும் சோகம். நன்றி, வாழ்க வளமுடன்.